என்னுடைய பேர் மருத்துவர் நான் கட்சி தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரா விருப்ப மனுவை வேட்பு நிறைய பிரச்சனை இருக்கு குறிப்பா நான் சொன்ன மாதிரி தொழிற்சாலை பிரச்சனை எழுபத்தி மூணு குடும்பங்கள் அதுல வந்து என்ன பண்ணுறதுன்னு நெருக்கடியா நிற்கிறாங்க சரிங்களா என் மண் என் மக்கள்னு வராங்க மண் சார்ந்த மக்கள் சார்ந்த நாங்க வந்து வேலை வாய்ப்புகளை கொடுப்போம் அவங்களுக்கான வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு மண் சார்ந்த மக்களை யார் வெளியேற்றுறாங்க உங்களுக்கே தெரியும் வடநாட்டுல இருந்து எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை வந்து தமிழ்நாட்டுக்கு இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பிஜேபி அங்கே அங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சி தான் நடந்துட்டு இருக்கு இங்க இருக்க மக்களை அவங்களுக்கான ஓட்ட மாற்றுறதுக்காக அப்படிப்பட்ட ஒரு திட்டம் நடந்துகிட்டு இருக்கு இப்படிப்பட்ட ஒரு கூட்டணியில் பாமக மற்ற கட்சிகளோ இப்போ வினைஞ்சி நான் வந்து மண் சார்ந்த மக்களுக்கு வேலை கொடுப்பேன் மண் சார்ந்த மக்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை கொடுப்பேன்னா அதை எப்படி நம்புறது ஏதாவது ஒரு விஷயம் ஒத்து போதா ஏதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு யோசிச்சா கூட தெரியும் சாதாரண மக்களை வெளியேற்றிட்டு மற்ற ஆட்களுக்கு யார் வேலை கொடுக்கலான்றதும் தெரியும் அந்த கூட்டணி கூட நான் சேர்ந்துக்கிட்டு மண் சார்ந்த மக்களுக்கு வேலை கொடுக்கணும்னா இது எப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றுத்தனம்ன்றது நீங்களே புரிஞ்சுக்கணும் அதெல்லாம் நாங்கள் பேசி இப்படிப்பட்ட ஒரு தீய சக்தி வர வரவிடாம தடுத்தாலே அது பெரிய ஒரு வெற்றி தானே நமக்கு நாங்க வந்தோம்னாலே நம்ம மண் நம்ம மலை வளங்கள் நம்ம நீர் வளம் நம்ம காத்து நம்ம பூமி இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு தமிழ் தேசிய அரசியல் முன் வச்சாலே மட்டும் இல்லைன்னா இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம மாநிலத்தையும் மாற்றலாம் தருமபுரி தருமபுரி மாவட்டத்தில் எந்த அளவுக்கு முக்கிய பிரச்சனைகள் இருக்க மக்கள் எதாவது எதிர்நோக்கி இருக்கிறாங்கன்றது நீங்க எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க இந்த தேர்தல் மூலமா என்னை மக்களாகிய தருமபுரி மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிற பட்சத்துல இப்ப சொல்றது நான் இப்ப அண்ணன் என்ன கொண்டு வராரோ அதை நாங்க செயல்படுத்தினாலே போதும் நிறைய விஷயங்கள் இருக்கு இப்ப இவ்வளோ ஒரு வறண்ட மாவட்டமா இத சொல்றாங்க வறண் வறட்சியான மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டம் அப்படின்னு சொல்றாங்க கடந்த ரெண்டு ஆண்டுகளா இல்லாத வறட்சி இங்காண்டு இருக்கு நாங்க வந்து ஒரு குருவிக்கு காக்காக்கு ஒரு சின்ன புழுக்கு அதை பத்தி பேசினா சிரிக்கிறேன் நீங்க இப்ப இந்த வறட்சி வந்ததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க இருக்கிற மழையெல்லாம் உடைச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க பருவமழை எப்படி வரும் பருவமழை எப்படி வரும் சொல்லுங்க ஒரு மலை இருந்துச்சுன்னா அது தடுக்கும்போது அது மழையா மாறி மேகங்களா உருவாகி மழையா கீழே வருது அந்த மழைய நீங்க வெட்டி எடுத்துட்டீங்கன்னா எப்படி பருவமழை வரும் அதுக்கா அதுக்கோட விளைவு தானே இப்ப இந்த தர்மபுரி மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு சென்னையில பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க தான் வந்து டேங்கர் லாரியில வந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் டேங்க்ல ஓட்டி டேங்குக்கு வரதான் தண்ணி வரும் ஆனால் இப்போ இந்த தர்மபுரிக்கே இந்த நிலம வந்துடுச்சு சின்ன சின்ன வீடு வீட்டில் தட்டி பேஸ்மெண்ட்ல இருக்க வீட்டுக்கே இந்த நிலைமைனா அப்ப அப்பார்ட்மெண்ட்டு ரெண்டு மாடி மூணு மாடி தட்ட மட்டும் என்ன நிலமன்னு யோசிச்சுப்பாங்க இதுவே ஒரு பெரிய பிரச்சனை தான்